வணக்கம் நண்பர்களே, அஸ்ட்ரோ ராஜாராம் திருச்சி. என்னுடைய இந்த அரசியல் கணிப்புல என்னுடைய முதல் கணிப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் திரு மு க ஸ்டாலின் கே பி பிரசாத் சாஃப்ட்வேர் ரீதியாக கணித்தது முதல் வெற்றி. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ஜனவரியிலே வந்து கே பி பிரசன்ன சாட்டுப்படி திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தான் சிஎம் ஆவார். எதுவுமே இல்லை, பிரசனத்தை வச்சே முடிச்சிட்டேன். அடுத்து ரெண்டாவது என்னுடைய வெற்றி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சட்டசபை குஜராத் சட்டசபை தேர்தலில் வெற்றி. எனது மூன்றாவது வெற்றி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டிலேயே கணித்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிரதமர் இவர்தான் என்று கணிக்கப்பட்ட நூற்றி நாற்பத்தி நாலு கோடி மக்கள் கணித்ததை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டிலே நூற்றி நாற்பத்தி நாலு கோடி மக்கள் நிர்ணயித்த பிரதமர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டிலே கணித்து விட்டேன். அதுவும் இன்று வெற்றியாக உள்ளது. திரு நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக தொடர்ந்து இந்தியாவிற்கு வந்து பிரதமராக பதவியேற்க இருக்கிறார். எனக்கும் நான் வந்து மூன்றாவது வெற்றி, திரு நரேந்திர மோடி அவர்களுக்கும் மூன்றாவது வெற்றி, எனக்கும் வந்து மூன்றாவது வெற்றி அரசியல் கணிப்பில். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஏன் ரெண்டு தலைவர்களை கணிச்சேன்? ஜோதிடத்திற்கு சாஸ்திரத்துக்கு காரகனான குரு ராகுவோடு சம்பந்தப்படும் பொழுது ஜோதிடத்திற்கு மிகப்பெரிய ஒரு களங்கம் ஏற்பட போகிறது என்று ஜோதிடத்திற்கு களங்கத்தை ஜோதிடத்திற்கலைக்கு ஏற்படுத்த காண கடவுளுக்கு சமமான ஒரு கலை, தெய்வீகமாக பார்க்கக்கூடிய கலை. என்னை பொறுத்தவரை எப்பவும் நான் ஜோதிடத்தை தெய்வமாகவும் கடவுளாகவும் பார்க்கிறேன். இந்த ஜோதிட களங்கத்திற்கு ஜோதிடத்துக்கு களங்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஏற்பட போகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டிலே உணர்ந்தேன். சாஸ்திரத்துக்காரகான குரு ராகுவோடு சம்பந்தப்படும் போது ஜோதிடத்திற்கு ஏற்படும் மிகப்பெரிய களங்கம் ஏற்படுகிறது என்றுதான் ஒரு தலைவர் கணிக்கல, ஒரே வீடியோவில் இரண்டு தலைவர்கள் கணித்துள்ளேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிரதமர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் முதல்வர். இதுவரை ஆயிரத்தி நானூறு வியூவர்ஸ் தான் பார்த்துருக்காங்க. இந்த வெற்றியை எந்த வெற்றினா இந்த வெற்றியை திரு நரேந்திர மோடி அவர்களுடைய மூன்றாவது வெற்றி எனக்கு அரசியல் கணிப்புக்கு கிடைத்த மூன்றாவது வெற்றியை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு ஜி தல தமிழ் தொலைக்காட்சி எல்கேஜி ஸ்டூடெண்டாக சென்று ஜோதிடத்தை களங்கப்படுத்திய ஜோதிடத்திற்கு ஏற்பட்ட கலங்கத்திற்கு இந்த வெற்றியை ட்ரையலாக சமர்ப்பிக்கிறேன். என்ன கிளைமேக்ஸே ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல தான் இருக்குது. ட்ரையல் தான், வெறும் ட்ரையல். கிளைமேக்ஸே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல தான் இருக்குது. இந்த ஜோதிடத்துக்கு ஏற்படுத்த க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜோதிடத்துக்கு ஏற்படுத்திய கலங்கத்திற்கு இந்த என்னுடைய அரசியல் கணிப்பு மூன்றாவது வெற்றியை ட்ரையலாக சமர்ப்பிக்கிறேன் என்று கூறி மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் அஸ்ட்ரோ ராஜாராம். அனைவருக்கும் நன்றி.